நீ அடிக்கடி போவியா?
ஆஹா, வருஷத்துக்கு ஒரு தடவை. அடிக்கடி போற கோயில் வேற. சில நாள் சாயங்காலம் 4 மணிக்கெல்லாம் கடையை சாத்திட்டு வண்டி எடுத்துட்டு கிளம்பிடுவேன். வெண்ணி தாண்டி ஆற்றை ஒட்டி அந்த இடத்துல நிறுத்திடுவேன். ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை தான். ஒரே ஒரு சின்ன கோயில் தான் இருக்கு. கோயிலுக்கு பக்கத்துல ஒரு நடுக்கல். அநேகமா வழக்கிருந்து உயிர் நீத்த நடுக்கல்னு சொல்றாங்க. அது மேல ஒரு 2 முழம் பூவை போட்டு ஒரு சூடத்தை கொளுத்தி தொட்டு கும்பிட்டு அப்படியே உட்காந்துருவேன். கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் யாரும் இருக்க மாட்டாங்க. ஆந்தரமா அப்படியே அமைதியா இருக்கும். அந்த சூரியனும் என் கூட எதையோ பாக்குறக்கா அப்படியே கீழே இறங்கி வரும். யோசிச்சு பாருங்க. ஒரு பக்கம் நான் கண்ணை மூடி சமணம் போட்டு அப்படியே உட்கார்ந்துருப்பேன். என் மனசு என்னை கடந்து ஒரு 1000 வருஷத்துக்கு பின்னாடி போகும். கொஞ்சம் கொஞ்சமா நம்ம முப்பாட்டங்களோட சத்தம் கேட்கும். வெற்றிவேல் வீரவேல், வெற்றிவேல் வீரவேல். யானை மேல சிங்கம் மாதிரி நம்ம முப்பாட்டன் கரிகால, குதிரையில வாளேந்தி தளபதிகள், பற ஓசையில வெறி ஏறி சும்மா முட்டி மோதுற மாடு மாதிரி நம்ம காலாட்படை. அவங்களுக்கு நடுவுல நானு அரூபமா வாளும் வேலும் கேடயமும் உரசுற சத்தம் ஒரு 1000 இடி முழக்கம் அப்படியே நட்டு மட்டையில இறங்குற மாதிரி. இதெல்லாம் இறந்த காலமா தான், கடந்த காலம், நாம கடந்து வந்த காலம், பொற்காலம், குளோரியஸ் பாஸ்ட். வீரம்னா என்ன, மாமன்னன்னா என்னன்னு இந்த ஊர்வலத்துக்கு சொன்ன காலம். அவங்களுக்குள்ள இருந்தது நமக்குள்ள இல்லாமையா இருக்கும்? கண்டிப்பா இருக்கும், இருக்கு. ஆனா தூங்கிட்டு இருக்கு. அதனாலதான் இப்படி செதறி கிடக்குறோம். நல்லவனா வேணா இருக்கலாம், ஆனா நல்லது பண்ணக்கூடாது, கொன்றுவானுங்க. இதைத்தானே தான் நம்ம பசங்க வரலாறுன்னு படிக்கணும். இங்க நடந்ததை படிக்கணும், இங்க நடக்கிறத படிக்கணும். அதுதான் நம்ம வரலாறு. நம்ம வரலாறு என்னன்னு தெரிஞ்சாதான் நாம யாருன்னு தெரியும். அப்பதான் நம்ம தலையிலிருந்து நடக்க முடியும். எதிர்காலத்துல வரப்போற பிரச்சனை எப்படி சந்திக்கணும்னு நம்ம வரலாறு சொல்லி கொடுத்துருமே. இல்லைன்னா பாட்டில் ஆஃப் பானிபட்டு தெரியும், பாட்டில் ஆஃப் பிளாசே தெரியும், திருப்புறம்பியம் தலையாலங்கானம் போர் தெரியாது, ஜான்சி ராணி தெரியும், வேலு நாச்சியார் தெரியாது. ஏன் இங்க எவனும் தமிழே படிக்கிறது இல்லையே.
ஆனா இதெல்லாம் மாறும் தான், எனக்கு நம்பிக்கை இருக்கு. எப்போ இல்ல தான் நீங்களும் நானும் இருக்கிறப்பவே மாறும், மாறும் தான், மாறும்.